அந்த பொண்ணை ஒரு பையன் ஒரு தலை காதல், ஒன் சைடாக லவ் பண்ணுறான். ஒரு நாள் பல மாதங்கள் கழித்து அந்த பொண்ணுகிட்ட தன்னுடைய காதலை வந்து சொல்கிறான். அப்படி சொல்லும்போது அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இல்லை நான் எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சாலும் ரொம்ப கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது, மறுக்குது. சாரிண்ணா, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, சாரி அப்படின்னு சொல்லி சொல்லி விலகுது. ஆனால் இவன் அதை ஏற்றுக்க முடியல இவனால். ஏன்னா வரும்போது சாமியை கும்பிட்டு வந்திருக்கான். இப்போ என்ன பண்ணுறான் அவன், கோவமெல்லாம் சாமி மேலே. என்னடா நம்ம இவ்வளோ கும்பிட்டும் இந்த பொண்ணு கும்பிட்டு வந்து இது பண்ணோம், அந்த பொண்ணு என்னடானா ரெஃப்யூஸ் பண்ணுது, மறுக்குது. ஆக்சுவலி அந்த இறைவனை வந்து ரொம்ப யாரை கும்பிட்டானோ அவங்கள ரொம்ப திட்டுறான். இருந்தாலும் முயற்சி பண்ணி விடாப்படியாக விடாமுயற்சியில் அடுத்தடுத்த அட்டம்ப்டில் அந்த பொண்ணுகிட்ட சம்மதம் வாங்கியிருந்தான். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் உள்ளவங்க, ஊருக்காரங்க, சொந்தக்காரங்க, இவங்களோட எல்லாத்துலேயும் சில பேர்கிட்ட சம்மதத்தையும் சில பேர்கிட்ட எதிர்ப்பையும் சம்பாதிச்சு எப்படியோ இதில் பொருளாதாரம் இது எல்லாத்தையும் மீறி அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணுறான். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அப்புறம்தான் கதையே ஆரம்பிக்குது. எல்லாருக்கும் அப்படித்தான். அதுக்கப்புறம் நடக்கிற பல விஷயங்கள் கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவன் உட்காந்து ஃபீல் பண்ணுறான், இறைவன் எனக்கு அப்பவுமே ஒரு அலர்ட் கொடுத்தார், ஒரு ஃபெயிலியர் கொடுத்தார், ஒரு தோல்வியை கொடுத்தார். முதல்ல முதல் அட்டம்ப்டில் அந்த பொண்ணு சாரின்னான்னு சொல்லியிருக்கும் போதே, சாரிண்ணா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லும் போதே ரொம்ப நன்றி தங்கச்சின்னு சொல்லியிருந்திருக்கணும். நான் கேட்கலை, அவர் வாய்ப்பு கொடுத்தாரு இறைவன், ஆனால் நான் தான் கேட்கலை அப்படின்ட்டு அப்போ ஃபீல் பண்ணுறான். அதனால் இறைவன் சில வாய்ப்புகளை வந்து கொடுப்பார், சில வாய்ப்புகளை அவாய்ட் பண்ணுவார். அவர் அந்த வாய்ப்புகளை கொடுக்கலையேன்னு சொல்லி அவர் மேலே வருத்தப்படக்கூடாது. அது வேற ஒரு நல்ல விஷயத்துக்கான ஆரம்பமாக இருக்கலாம். அதையும் மீறி நான் அப்படி தான் செய்வேன்னா கடைசியில் அவரை தப்பு சொல்லக்கூடாது. இறைவன் என்றுமே தவறு செய்வதில்லை, மனிதர்கள் தான் ஏதாவது பண்ணி மாட்டிக்கிறாங்க. நன்றி.